ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு வலிமைமிக்க சிங்கம் ஒரு மரத்தடியில் உறங்கிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு குட்டி சுண்டெலி சிங்கத்தின் மென்மையான உடலைக் கண்டு அதனுடன் விளையாட முடிவு செய்தது. அது சிங்கத்தின் மீது ஏறி அதன் முதுகில் ஓடியும் குதித்தும் சிங்கத்தின் தூக்கத்தை கலைத்தது. சிங்கம் கோபத்துடன் விழித்துக் கொண்டது. தனது தூக்கத்தை கலைத்த சுண்டெலியை பார்த்து கர்ஜித்தது. உன்னை இப்போதே விழுங்கிவிடுவேன் என்று மிரட்டியது. சுண்டெலி உடனே சிங்கத்திடம் மன்னிப்பு கேட்டு, நான் விளையாட மட்டுமே செய்தேன், உங்களை எழுப்ப வேண்டுமென்று நினைக்கவில்லை. ஒரு நாள் உங்களுக்கு நான் உதவுவேன் என்று கூறியது. சிங்கம் சிரித்தது. ஒரு குட்டி சுண்டெலியான நீ எனக்கு உதவுவதா? இதுதான் நான் கேட்டதிலேயே வேடிக்கையான விஷயம் என்று கூறி சுண்டெலியை போகவிட்டது. அதன் சிரிப்பு சில நாட்கள் நீடித்தது. சில நாட்கள் கடந்தன. சிங்கம் காட்டின் கதகதப்பான புத்துணர்ச்சியூட்டும் காற்றை அனுபவித்தபடி மரங்களுக்கிடையே உலாவிக் கொண்டிருந்தது. அப்போது அது ஒரு வேட்டைக்காரர்களின் கண்ணியில் சிக்கியது. வேட்டைக்காரர்கள் சிங்கத்தின் மீது கயிறுகளை எறிந்தனர். சிங்கம் தப்பியோட போராடியது. ஆனால் வேட்டைக்காரர்கள் கயிறுகளை இறுக்கி அதை பிடித்தனர். சிங்கம் கயிறுகளை அறுத்து வெளியேற முயன்றது. ஆனால் அதன் முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. தடித்த கயிறுகளை அசைக்க முயன்றது. ஆனால் அவை மிகவும் வலுவாக இருந்தன. சிங்கம் நம்பிக்கையை இழக்கும் தருவாயில் ஒரு குட்டி சுண்டெலி தன்னை நோக்கி வருவதை கவனித்தது. சுண்டெலி கயிறுகளை மெல்ல மெல்ல கடித்து அறுக்கத் தொடங்கியது. அது கயிறுகளை அறுத்து சிங்கத்தை விடுவித்தது. பாதுகாப்பான இடத்திற்கு வந்ததும் சிங்கம் சுண்டெலிக்கு நன்றி கூறியது. கயிறுகளை அறுத்ததற்கும் தன்னை விடுவித்ததற்கும் மிகவும் நன்றி தெரிவித்தது. சிறிய உயிரினங்களாலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதையும், வீரம் என்பது அளவால் அளவிடப்படுவதில்லை, செயலால் அளவிடப்படுகிறது என்பதையும் சிங்கம் ஒரு புதிய பாடமாக கற்றுக்கொண்டது.
Kutti Paapaa.